அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது தமிழோடபடி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று ஏறத்தாழ ஒரு நான்கு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாய், குரோதி வருடத்தின் மந்திரி பார்வையில் செவ்வாய் பகவான் மேச ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. வேலை விஷயமா தொழில் விஷயமா எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சனி பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது எல்லோருமே கஷ்டப்பட்டு உழைத்து நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இப்படி வந்து யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படி வந்து எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கும்போது நிலபுல சொத்துக்கள் பரவி கிடக்கும். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். பங்காளி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம் நல்ல அந்நிய வன்னியம் மேம்படும். அரசு வேலை, அரச பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உடல் கம்பீரமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும். செவ்வாய் கெட்டு விட்டார் என்றால் நோய் நொடி தொந்தரவுகள், இரத்தம் சார்ந்த பிரச்சனை, சகோதர ஒற்றுமை குறைவு, பங்காளிகளிடம் ஒற்றுமை இல்லாத தன்மை, நிலபுல சொத்துக்கள் இல்லாத நிலை, இப்படி வந்து செவ்வாய் வந்து கெட்டுவிட்டார் என்றால் உடல் ஆரோக்கியம் முதல் பூமி, மனை, நிலம், வீடு இந்த மாதிரி சொத்து சுகம் அனுபவிக்க முடியாது. விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கும் நிலபுல சொத்துக்கள் நிறையா இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் என்றாலே இவர் வந்து எல்லா விஷயங்களுக்கும் முன் நின்று செயல்படக்கூடியவர். இவர் வந்து தைரியசாலி.
நல்ல கோபக்காரர். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது சத்ரு பகை நோய் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் குறையும். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன் இருந்துச்சுன்னா கடனை கட்டலாம். கடன் பாக்கி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்க்கலாம். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமாக வருமானத்திற்கு உண்டான வழியை செவ்வாய் பகவான் காமிக்க போகிறார். படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் உண்டு. சத்துருஸ்தானாதிபதி சத்துருஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் பார்வையில் சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. ரியல் எஸ்டேட் வந்து கொடி கட்டி பறக்கலாம். உங்கள் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டானதாக இருக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டு. சத்துருஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது தொழில் தொடங்கலான்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், தொழில் தொடங்க காத்து கொண்டிருப்பவர்கள் தொழில் தொடங்கலாம். பேங்கில் லோன் கேட்டால் லோன் உடனே கிடைக்கும். நீங்கள் வந்து கைமாத்தா கடன் கேட்டால் கடன் உடனே கிடைக்கும். கடன் வாங்கி நல்ல தொழில் தொடங்கலாம். ஒரு கடையோ வியாபாரமோ வர்த்தகமோ ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் விருச்சிக ராசிக்காரர்கள் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொடங்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பலன் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. வைகாசி மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் கிழக்கே உதயமாகிறார். வைகாசி இருபது முதல் உங்களுக்கு குரு பார்வை மிக சிறப்பாக இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் பிற்பாதியே உங்களுக்கு வரன் செட் ஆகும். ஆணியிலேயே திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்கிறார். இந்த நேரத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா குருவதிவடத்தின் ராஜாவே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தான். அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது போட்டி பொறாமை பகை எல்லாம் ஒடுங்கும். உங்களை வந்து எதிர்க்க எதிரிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். பகையாளி தொல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. அதே மாதிரி உடலில் வந்து நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்து குறையும். ப்ரெஷரு, இரத்த கொதிப்பு, இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்க போகிறது. ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது சுக வேதனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீடு வாங்கலாம், ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதுக்கெல்லாம் உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு நல்ல காலகட்டம் என்றே சொல்லலாம். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து பாக்கியத்தை பரிசுகிறார். அதாவது மேச ராசியிலிருந்து நான்காவது வீட்டை பரிசு செய்யும்போது நிலபுல சொத்துக்கள், வீடோ மனையோ நிலமோ வாங்குவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. சுக வேதனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்குகிறது. உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. உடனே வெளிநாடு வேலை கிடைக்கும். அயல்நாடு பயணம், வெளிநாடு பயணம் போயிட்டு வரலாம். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வெளிநாடு பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கடல் கடந்து வியாபாரமோ வர்த்தகமோ விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யும்போது பன்மடங்கு லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஜென்ம ராசியை செவ்வாய் பகவான் பார்வை செய்கிறார். ஜென்ம ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியை பார்வை செய்யும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. புத்துணர்ச்சியுடன் திறமையுடன் எடுத்த காரியங்களை உடனே முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். நீங்கள் நினச்ச மாதிரி இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டில் அமரக்கூடிய செவ்வாய் உங்கள் பதவிக்கு, உங்கள் தொழிலுக்கு, உங்கள் வேலைக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுக்க போகிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா வந்து சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமரும்போது உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே மாதிரி உங்கள் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகளிடம் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நீங்கள் கடன் வாங்கி ஒரு தொழில் தொடங்கும்போது, வியாபாரம் செய்யும்போது உங்களுடைய தொழில் வந்து பன்மடங்கு விருத்தி அடையும். ஏன்னா சத்ருஸ்தானாதிபதி சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது கடன் வாங்கி தொழில் தொடங்கினாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் கடனை கட்டிட்டு மீண்டு வந்துடலாம். ஏன்னா கோச்சாரத்திலே உங்களுக்கு குருபலன் இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது தான் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சேமிப்புகளை உயர்த்தி கொள்ள முடியும். கடன் காட்சி தொந்தரவுகள், குடும்ப கஷ்டங்கள், வறுமையிலிருந்து மீண்டு சேமிப்பை உயர்த்தி கொள்ள முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் வருகிறது. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்குண்டான நேரகாலம் உங்கள் கை ஓங்கி நிற்கும். சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் உங்கள் இலக்கை அடைந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.